Welcome viewers. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது full and full luxury sarees. பார்த்தீங்க அப்படின்னா ஹியூஜ் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். Because பொங்கலுக்காக நிறைய லக்ஸரி சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டு Luxury saree கிடைக்கல, ரொம்ப ஒரு டிமாண்டிங் கலெக்ஷன். கலர் எல்லாமே சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சாரியை பார்க்கலாம். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
Luxury saree first saree பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர். இது நிறைய பேரோட ஃபேவரேட், சூப்பரான கலர். அதுக்கு கிரீன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கும். பார்டர் saree இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வருது. Contrast pallu and blouse. Border saree இது பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் ஒரு புட்டா டிசைன் காப்பர் சரியில கொடுத்துருக்காங்க. saree ஃபுல்லாக வரும். Luxury saree சொல்லவே தேவையில்லை. எல்லா சாரீஸ்க்குமே ஃபோட்டோஸ் இருக்கு. நீங்க ஃபோட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். அட்லீஸ்ட் ஒரு சாரியாவது பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லைம் கிரீன் கலர், இது அழகா இருக்கும். ஒரு எல்லோ ஷேடும் இருக்கும், கிரீன் ஷேடும் இருக்கும். அதுக்கு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன் பாருங்க. பல்லு பார்த்தீங்கன்னா பட்டு சாரிக்கு வர மாதிரியே இருக்கும். சூப்பரா இருக்கு. இந்த பார்டர் ரொம்ப ஸ்பெஷல். பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன், காசு டிசைன், அதுக்கப்புறம் தோரணம் எல்லாமே வந்திருக்கு. Equal size border plus contrast colour piping பார்டரும் வரும். இதுக்கு வந்து ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா சாரியோட புட்டா டிசைன் மாதிரியே சேம் கலர் த்ரெட்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு சாரி. எல்லா சாரியுமே ஸ்கிரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். பிளஸ் வீடியோக்கு மேலேயும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம பேஜ் சாரி மட்டும் கேளுங்க. அடுத்து ஒரு வெந்தய கலர், லைட் கலர். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹனி ஷேடு இருக்கு. ஒரு ஷேடு வந்து பிங்க், ரெட் அந்த மாதிரி மல்டி ஷேடு இருக்கு. அதுக்கு Rexona colour combination, contrast pallu and blouse. இதுல வந்து பிளவுஸ் ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கும். இந்த சாரியோட புட்டா டிசைனே அதுல வந்திருக்கு. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டரு, ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். பார்டரும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் கலர், ஒரு ஷேடு பாருங்க, அந்த பீகாக் ஷேட் தெரியுது. ரொம்ப அழகா இருக்கும், ஷைனிங்கா இருக்கும். ஒரு வெட்டிங் சில்க் மாதிரி வரும். ஃபெஸ்டிவல் டைமுக்கு பட்ஜெட் சாரியா இருக்கும். பிளஸ் வந்து பார்க்க ரொம்ப ஹைஃபையா இருக்கும். அதுக்கு டார்க் ஒரு பிங்க் மிக்ஸ் மெஜந்தா, அதுல வர டபுள் கலர் காம்பினேஷன்ல கான்ட்ராஸ்ட் பண்ணியிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸும் ஒர்க் பிளவுஸ் தான். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து dark blue colour, royal blue, royal ப்ளூக்கு ராணி பிங்க் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீஸ்க்கு வர மாதிரியே தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். இந்த 1000 புட்டா சாரி ஃபுல்லா வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். Contrast pallu and work blouse. Blouse வந்து ஒர்க் பிளவுஸ் வருது.
ரொம்ப ஒரு சூப்பரான செலக்டிவான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. அடுத்து ஒரு மாம்பழ எல்லோ கலர், அழகா இருக்கு. மைல்டு கலர், மேட் லுக்ல இருக்கும். சாரி ஷைனிங்கா இருக்கும். Green colour combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு கிளாசிக் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். இந்த பார்டர் எல்லாமே டிசைன்டு பார்டர் தான். பாத்தீங்கன்னா ஒரு பிசுறு கூட இருக்காது. சாரியோட ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா இருக்கும். காப்பர் ஜரி, எல்லா ஜரியுமே காப்பர் ஜரியில டிசைன் பண்ண சாரீஸ். அடுத்து பிங்க் கலர். இது ஒரு அழகான பிங்க் மேட் லுக்ல இருக்கு சாரி. பிங்க் கலர் நிறைய டிமாண்டு, பிங்க் கலர் நிறைய கொண்டு வந்திருக்கோம் இந்த டைம். எல்லா சாரிக்குமே போட்டோஸ் இருக்கு, கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். Green colour combination, contrast pallu and blouse. Border வந்து ஒரு சைடு மீடியம், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். அழகான ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. எந்த சாரீஸ்லயே உருவம் வராது. எல்லா சாரீஸுக்குமே ஃப்ளவர் பேட்டர்ன்ல தான் டிசைன்ஸ். அடுத்து ஒரு கிரீன் கலர். இது வந்து பச்சை பயிறு கிரீன் அந்த லுக்ல வரும். அதுக்கு டார்க் ஒயின் ஷேட்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும் கலரு காம்பினேஷன் பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கு. Double side border, equal size border, contrast கலர்லயே பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse plain blouse வரும், பார்டர் மாதிரி வரும். 1000 புட்டா சாரி. அடுத்து பிங்க்லேயே ஒரு பட்டு பிங்க் லைட் கலர், அதுக்கு ரெக்ஸானா கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ 1000 புட்டா சாரி. குட்டி கியூட் டிசைன் சாரி ஃபுல்லாக வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன border. Contrast pallu and work blouse வரும். இதுக்கு நீங்க என்ன சாரி கேட்குறீங்களோ, என்ன கலர் புக் பண்றீங்களோ அதே டிசைன் சேம் கலர் அதே தான் உங்களுக்கு அனுப்புவோம். எந்த சாரீஸும் மாறி வராது. ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். சாரியோட ப்ரைஸ் வந்து வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து டார்க் வயலட் கலர், கத்திரிப்பூ கலர், அதுக்கு கிரீன் கலர். இது வந்து ஒரு சூப்பரான கிரீனு, ரொம்ப அழகா இருக்கு, ஷைனிங்கா இருக்கு. அதுக்கு பார்டர் பாருங்க, அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. காப்பர் சரியில புட்டா டிசைன் ரொம்ப அருமையா இருக்கும். Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். எல்லா சாரியுமே ரெடியா இருக்கு. உடனே ஷிப்பிங் கொடுத்துடலாம், சேம் டே ஷிப்பிங் கொடுத்துடலாம். அடுத்து ஒரு ராமா ப்ளூ கலர், அழகா இருக்கு. இந்த கலரும் ரொம்ப ஒரு டிமாண்ட் கலர். பிங்க் காம்பினேஷன், பட்டு சாரிக்கு வர மாதிரி பல்லு டிசைன் ரொம்ப கிராண்டா பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பாருங்க, பார்டர் வந்து சாரியோட கலர்ல தான் பண்ணிருக்காங்க. இந்த ஜரி கலர் ரொம்ப அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணும். இதுல மீனா ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. சாரியோட கான்ட்ராஸ்ட் பிங்க் கலர்லயே த்ரெட் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. புட்டா டிசைன் நிறைய இருக்கிறதுனால சாரி நல்லா ஃபில்லிங்கா செட் தெரியும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்து டார்க் வயலட் கலர், வயலட் கலருக்கு dark brown colour combination, super combination. அந்த ப்ரௌன்லயே மீனா ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரவுண்ட் பேட்டர்ன் ஒரு டிமாண்ட் டிசைன். அதுக்கு பார்டர் பாருங்க, இந்த பார்டர் ரொம்ப அழுத்த திருத்தமா இருக்கும். நீட்டா ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாரி பாக்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும், சாஃப்டா இருக்கும் material. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். இது டிஷ்யூ பார்டர்ல டிசைன்டு பார்டர்.
அடுத்து கிரீன் கலர். இதுவும் இந்த பட்டு சாரிக்கு இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும். சூப்பரா இருக்கு. பிங்க் கலர், பட்டு pink combination, contrast pallu and blouse. இல்லை பார்த்தீங்க அப்படின்னா பிளைன் பிளவுஸ் வருது. பார்டர் ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். குட்டா கியூட்டா இருக்கும் இந்த டிசைன். அடுத்து நிறைய பேர்த்தோட favourite colour gold colour. Gold கலருக்கு navy blue colour combination, sandalwood colour look வரும். சூப்பராக இருக்கு, ஷைனிங்காக இருக்கும் மெட்டீரியல். silk saree மாதிரியே தான் இருக்கும். Contrast pallu and blouse. Blouse பிளைனாக வரும், பார்டர் மட்டும் வரும். பார்டர் ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வருது. நல்ல ஷைனிங்காக இருக்கும் saree. அடுத்து கிரீன் கலர், அதுக்கு மெஜந்தா பிங்க் காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கும். 1000 புட்டா saree, equal size border ரெண்டு சைடுமே வரும். இந்த டிசைன் பாருங்க, இந்த கலர் பட்டு சாரிக்கு வரும். இந்த கலர் ரொம்ப அழகா இருக்கு. Contrast pallu and blouse. Pallu design நல்லா நெருக்கமா பண்ணியிருப்பாங்க. பிங்க் கலர், இது ஒரு கியூட்டான பிங்க். அதுக்கு Rexona colour combination, velvet look கிடைக்கும் அந்த சாரியில. இது பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. Pallu and blouse, copper zari 1000 புட்டா சாரி ஃபுல்லாக வரும். 1000 புட்டா நிறைய கேட்பீங்க. சாரீஸ் இந்த தடவை நிறைய இருக்கு, பிடிச்சது புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது ஒரு ரெட் மேட் லுக்ல இருக்கும் சாரி. ரொம்ப அழகா இருக்கு. ரெட் மேக்ஸிமம் கிடைக்கிறதே இல்லை, லக்ஸரியில ரெட்டும் கொண்டு வந்திருக்கோம். அழகா இருக்கு. Dark navy blue colour combination, contrast pallu and blouse. Blouse இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். ரொம்ப அழகா இருக்கு இந்த காப்பர் சரி ரெட் கலர். அடுத்து மெரூன் கலர், அதுக்கு ஒரு ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன். இது பாருங்க, பார்டர் ரொம்ப அழகா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லயே இந்த பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. இதுல மொத்தம் 6 டிசைன்ஸ் இருக்கு. Mango design, flower pattern, diamond design, தோரணம்னு சொல்லிட்டு 7 டிசைன் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா யூனிக் பேட்டர்ன், டிசைன்ஸ் எல்லாம் ராயலா இருக்கு. Contrast pallu and blouse, copper zari இந்த அழகான பிரவுன் கலருக்கு அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. அடுத்து லாவெண்டர் கலர், லாவெண்டர் லுக் அழகா இருக்கு. அதுக்கு மெரூன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. டார்க் மெரூன். இது பாத்தீங்கன்னா மீனா புட்டா டிசைன் பண்ணிருக்காங்க. இது வந்து மெஜந்தா பிங்க்ல பண்ணிருக்காங்க. ஸோ இதுல வந்து ட்ரிபிள் கலர் டிசைன் பண்ணிருக்காங்க. பார்டர் பாத்தீங்க அப்படின்னா இந்த டிஷ்யூ பார்டர் இல்ல, இது டிசைன் பார்டர். ரொம்ப ஃபினிஷிங் நீட்டா இருக்கும். Front and back, contrast pallu and blouse. எல்லா சாரீஸ்க்குமே போட்டோஸ் இருக்கு. நீங்க போட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன்.
நம்ம கிட்ட இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் available, plus all over India ஷிப்பிங்கும் available தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு green colour, yellowish green, parrot green மாதிரி வரும். அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். அது பார்த்தீங்கன்னா ஒரு லிப்ஸ்டிக் ஷேடு பிங்க், ரொம்ப மேட் லுக்கில் சூப்பராக இருக்குது. அந்த கலரே ஹாட் பிங்க் மாதிரி இருக்கு. அழகான பல்லு டிசைன், ரொம்ப ரிச்சாக இருக்கும். பார்டர் பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்டர் சாரியோட உடல் கலர்லேயே பார்டர் வந்திருக்கு. இதுல ரெட் கலர்ல இந்த மீனா புட்டா டிசைனும் பண்ணியிருக்காங்க. இது பிங்க் இல்லை, அதுல ஸோ 3 கலர் அதுல இருக்கு. அடுத்து இது ஒரு எல்லோ மிக்ஸ், அந்த பால் கலர் கிரீம் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். லைட் கலர், ரொம்ப அற்புதமா இருக்கும் சாரி. கலர் காம்பினேஷன் டார்க் கொடுத்துருக்காங்க, dark maroon colour. Pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். பார்டரும் டிசைன்டு பார்டர் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க் டிசைன் வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரான மெரூன் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. லைட் கலரும் இருக்கு, டார்க் கலர்ஸும் இருக்கு. பொங்கலுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் எல்லா சாரியுமே. ரொம்ப நீட்டா இருக்கு, ரொம்ப அழகா வந்திருக்கு சாரீஸ் எல்லாமே. அடுத்து டீல் ப்ளூ, டீல் ப்ளூக்கு பட்டு பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த அந்த சில்க் சாரிக்கு வர மாதிரியான pink, contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடுமே வரும். இதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா மெஜந்தா கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க பார்டர். சாரி ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். ஸோ நல்ல நெருக்கமா வர்றதுனால சாரி ஃபில்லிங்கா தெரியும். அடுத்து ஒரு பாஸ்டல் ஷேட், இது ஒரு சூப்பரான colour, dark purple colour combination. இதுவும் அழகான ஒரு கலர் காம்பினேஷன். குபேரா சாரீஸ்ல இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் நிறைய விரும்புவாங்க. டார்க் வயலட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கும். Contrast pallu and blouse. Blouse work blouse வரும். சாரியோட உடல் பேட்டர்னே பிளவுஸ்க்கும் வரும். அடுத்து ஒரு ஆரஞ்சு ஷேடு, இது லைட்டா மஸ்டர்ட் மிக்ஸ் மாதிரி வருது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அதுக்கு ராயல் ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும், பார்டர் வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது பாருங்க, மெட்டீரியல் தொடும்போதே தெரியும் அந்த ஒரு சாஃப்ட்னஸ் எவ்வளோ சாஃப்டா இருக்கு. வீடியோல தெரியுற மாதிரி அதே ஷைனிங் நேர்லயும் இருக்கும். சாரியை வாங்கி கையில டச் பண்ணும்போது தான் அதோட ஃபீல் தெரியும். அடுத்து இது ஒரு பிங்க் கலர் பிஸ்கெட் ஷேடு வருது. சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். பிளஸ் அதுக்கு dark maroon colour combination, contrast pallu and blouse. இது வந்து பார்டர்லெஸ் சாரி, காப்பர் சரியில புட்டா டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது. ரொம்ப அழகா இருக்கும் சாரி எல்லாமே, ஒரு silk saree லுக் தான் இருக்கும். அடுத்து ஒரு கிரீம் கலர், இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். அதுக்கு dark coffee brown colour combination. இது ஒரு சூப்பரான காம்பினேஷன், நிறைய ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். டைமண்ட் டிசைன்ல டிசைன் பண்ணிருக்காங்க, ரொம்ப ரிச்சா இருக்கு. Borderless saree, contrast pallu and blouse.
அடுத்து நேவி ப்ளூ. நேவி ப்ளூவும் நிறைய ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர், பிங்க் கலர் காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா இந்த நேவி ப்ளூ ப்ளஸ் பிங்க் மிக்சிங்கில் இந்த மெஜந்தா கலர்ல பார்டர் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு க்ளோவா இருக்கும் இந்த zari work. Contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக புட்டா நிறைய வரும். ஸோ நெருக்கமாக இருக்கும் சாரியில் டிசைன்ஸ்லாம். பிங்க் கலர், இது ஒரு மேட் லுக் சாரி, ரொம்ப ராயலாக இருக்கு இந்த பிங்க்கு. இந்த லிப்ஸ்டிக் ஷேட் மாதிரியான பிங்க். அதுக்கு dark royal blue colour combination, contrast pallu and blouse. அந்த கலருக்கு பாருங்க, அந்த ஜரி லுக் ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து ஒரு mild yellow colour, super colour. அடிக்கிற மாதிரியான கலர் எதுவுமே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டா இருக்கும் கலரு, ப்ளஸ் ஷைனிங்காக இருக்கும், ராயலாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். அடுத்து இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர், ஒரு ஹனி கலர், ரொம்ப ராயலாக இருக்கும் கலர். அதுக்கு Rexona green colour combination, contrast pallu and blouse. Contrast கலர்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். நிறைய பேர்த்துக்கு டானானா என்னன்னு தெரியும், சிலருக்கு இன்னும் கேட்குறாங்க டானானா என்னன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்மஜ் வர்றது தான் டானா. இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா இருக்கும் கலரு. நார்மல் சாரீஸை விடவே இந்த டானா சாரீஸ் அதோட லுக்கே ரொம்ப ஒரு ராயல் லுக்ல இருக்கும். அடுத்து பிங்க் கலர். இதுல வந்து பிங்க், ரெட்டு பிளஸ் வந்து எல்லோ, வார்ப்பு எல்லோ கலர், கோல்டு கலரு, அந்த லுக்ல மூணு கலர் இதுல தெரியும். செமையா இருக்கு சாரி. பார்டர் பாருங்க, equal size border, contrast pallu and blouse. அடுத்து ஒரு டியூவல் கிரீன். இது வார்ப்பு கோல்டு கலர், அதுல அந்த கிரீன் சேரும்போது பேரட் கலர் கிடைக்கும். ஒரு ஷேடு எல்லோ ஷேடும் ஒரு ஷேடு கிரீனாவும் இருக்கும். பிங்க் கலர் காம்பினேஷன், அதுவும் பாத்தீங்கன்னா பட்டு சாரிக்கு வர pink, contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடுமே வரும். 1000 புட்டா சாரி. இது பாருங்க, ஒரு ராயல் கலர் கிளிட்டர் ஷேட்ல இருக்கு. எல்லாமே கலர்லாம் ரொம்ப ராயலா வந்திருக்கு. அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. இது பாருங்க, ஈக்குவல் சைஸ் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப ஒரு கிளாசிக் டிசைன். அடுத்து ஒரு கிரீன் கலர். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா வார்ப்பு கோல்டு கலரு. இந்த கிரீன் நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த பட்டு சாரியில பார்க்கும்போது தான் இந்த கலர் ரொம்ப அழகா தெரியும். பிங்க் காம்பினேஷன், பட்டு pink, contrast pallu and blouse. ஒரு லைட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கும் சாரி. அடுத்து இது ஒரு brick colour, peach fruit colour மாதிரி வந்திருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா மேட் லுக் சாரி, ரொம்ப ஷைனிங்கா இருக்கும் சாரி, அழகா இருக்கு. அதுக்கு dark royal blue colour combination, contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடுமே வரும்.
அடுத்து இது ஒரு matte look saree, pink colour, baby pink, அதுக்கு dark navy blue colour combination. ஷேட்ஸ்லாம் ரொம்ப அழகா வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனாக வரும், பார்டர் வரும். சூப்பராக இருக்கு சாரீ. எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும், எதுவுமே நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது. எல்லோ கலர் சூப்பராக இருக்கு. அதுக்கு ஒரு pink colour combination, contrast pallu and blouse. ஒரு லைட் பிங்க் கலர்ல இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர கலர். இது அடிக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த லக்ஸரி ஆன்ல பார்க்கும்போது. அடுத்து இது ஒரு ஐஸ் ப்ளூ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஒரு ஃபுல் வியூ ரொம்ப அழகா இருக்கு. கலர் பாருங்க, ஷைனிங்கா இருக்கு material. Contrast pallu and blouse. Matte look saree, செமையா இருக்கும் கலரு. அடுத்து பிங்க். லக்ஸுரி சாரீஸ்ல பார்க்கும்போது கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். டார்க் கலர்ஸே ரொம்ப அழகா காமிக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்து ரெக்ஸானா கிரீன்ல கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு பச்சை பயிறு கிரீன் கலர், மெகந்தி கிரீன், அதுக்கு dark bottle green colour combination. இதுவும் அதிகமா ஒரு ரெக்வஸ்ட்ல ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப ரிச்சா இருக்கும். Contrast pallu and blouse. Blouse வந்து ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். அடுத்து ஒரு கிரீன் கலர், இது வந்து டீல் கிரீன் கலர் சாரி. செம்ம காம்பினேஷன் இது ரெண்டும். அந்த பர்பிள் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு இந்த சாரிக்கு. பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. காப்பர் சரியில புட்டா டிசைன் வரும். Contrast pallu and work blouse. வீடியோல பாக்குற அதே கலர் தான் சாரீஸ். அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க் கலர், அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. அழகா இருக்கும் இந்த கலர். Border saree. அடுத்து ஒரு ஆரஞ்சு ஷேடு. ஆரஞ்சு ஷேட்ல நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஆரஞ்சு ஷேட் நிறைய கேட்குறீங்க. கிரீன் காம்பினேஷன், ப்ளூ காம்பினேஷன் நிறைய கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். நல்லா இருக்கும் இந்த ஆரஞ்சு கலருக்கு இந்த zari. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். அடுத்து ஒரு ice green colour, ice blue பார்த்தோம். அடுத்து ஐஸ் கிரீன் கலர்லயும் இருக்கு. டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு சாரி. பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. Dark purple colour combination, contrast pallu and blouse. Blouse work blouse வரும். அடுத்து மைல்டு எல்லோ கலர், எல்லோ கலருக்கு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு சாரி, செமையா இருக்கும். Contrast pallu and work blouse. Blouse work blouse வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது.
அடுத்து red colour matte look saree. இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து சாரியோட கலர் சேம் கலர்லேயே வரும். மேட் லுக்ல இருக்கிறதுனால இந்த காப்பர் சாரி இந்த கலருக்கு ரொம்ப அழகா எடுத்து கொடுக்கும். Contrast pallu and blouse. Contrast colour green colour வந்திருக்கு. அடுத்து ஒரு சூப்பர் ஷேட், ரொம்ப அழகா இருக்கு கலரு. சாரியோட ஃபுல் வியூ சூப்பரா இருக்கு. வார்ப்பு gold colour, pink, red, yellow மூணு கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு அந்த ஃப்ளேம் கலர் மாதிரி வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் ஒரு ஃபாரஸ்ட் கிரீன் கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஷைனிங்கா இருக்கும் சாரி. பார்த்தீங்கன்னா silk saree மாதிரியே தான் இருக்கும், லைட் வெயிட். அடுத்து ஐஸ் ப்ளூ கலர்ல dark navy blue colour combination சூப்பரா இருக்கு saree. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வருது. சூப்பரான ராயல் ப்ளூ கலர், அதுக்கு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன். இது ஒரு அழகான காம்பினேஷன். எல்லாமே நியூ கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரெகுலரா பார்க்குற மாதிரி இருக்காது. சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பல்லு டிசைன் ரொம்ப ராயலா இருக்கும். ஒர்க் பிளவுஸ் வரும். அடுத்து மேங்கோ எல்லோ ஷேட், அதுக்கு டார்க் பர்பிள் ஷேட் காம்பினேஷன். இதெல்லாம் லக்ஸுரி சாரீஸ்ல இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் ரொம்ப அதிகமாக ரெக்வஸ்ட்ல வரும். Contrast pallu and blouse, equal size border ரெண்டு சைடுமே வருது. Work blouse. அடுத்து டார்க் நேவி ப்ளூ கலர், இது வந்து borderless saree. Pink colour combination, இது ஒரு ஹாட் பிங்க் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். Borderless saree, contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். இந்த பிங்க் வந்து லிப்ஸ்டிக் ஷேட் மாதிரி வரும். நல்ல ஒரு மேட் லுக்ல இருக்கு. அடுத்து டீல் கிரீன் கலர், அதுக்கு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன். இது ஒரு super colour combination. Contrast pallu and blouse. Blouse work blouse வருது. காப்பர் ஜரி. அடுத்து இது வந்து ரெக்ஸோனா கிரீன், அது வந்து டீல் கிரீன், ரெக்ஸோனா கிரீன்ல டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும் கலர். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ராயலா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அது வந்து இந்த பர்பிள் லைட்டா மெஜந்தா மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு லைட் கிரீன், அதுக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன். லேட்டஸ்டா இது வந்து Jyothika ma'am inspired saree colour combination ரொம்ப அதிகமாக ரெக்வஸ்ட்ல வந்துட்டு இருக்கு. Contrast pallu and blouse, work blouse வந்திருக்கும். அடுத்து இது வந்து ஒரு லைட் எல்லோ ஷேடு வரும். சூப்பராக இருக்கு கலரு. அதுக்கு green colour combination, matte look saree அற்புதமாக இருக்கு colour combination. Contrast pallu and blouse. Blouse plain பிளவுஸாக வருது. பார்டர் வரும் காப்பர் சரி. ஒரு side medium size border and ஒரு சைடு சின்ன பார்டர் வருது. அடுத்து ஒரு பிஸ்கெட் கலர், ரொம்ப அழகா இருக்கு இந்த கலரு.
ரொம்ப ஒரு சூப்பரான ஷேட். அதுக்கு வந்து Rama blue combination, contrast pallu and blouse. Copper zari இதுக்கு அழகா இருக்கும். கிளிட்டர் லுக்கே இந்த ஜரி தான் கொடுக்கும் இந்த சாரிக்கு. சேம் கலர்லயே சாரியோட கலர்லயே பார்டர் வரும். அடுத்து பிங்க் கலர், இது ஒரு மெஜந்தா பிங்க். சூப்பரா இருக்கு சாரியோட colour. Matte look saree, colour ரொம்ப அழகா இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த காப்பர் ஜரி ரொம்ப அழகா ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். கான்ட்ராஸ்ட் வந்து royal blue, contrast pallu and blouse. Super colour combination, matte லுக்ல இருக்கு. அடிக்கிற மாதிரியான கலர் நம்ம கிட்ட இல்லை. ஏன்னா நம்ம செலக்டிவ் கலர்ஸ் தான் வீடியோக்கு கொடுப்போம். இது அதிகமாக ஒரு ரெக்வஸ்ட்ல வர கலர் காம்பினேஷன். 1000 புட்டா சாரீஸ்ல ஒரு Rama blue shining saree, contrast பார்த்தீங்கன்னா பிங்க், பட்டு பிங்க், ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. Super saree. அடுத்து 1000 புட்டால ஒரு cream colour, green colour combination, அழகான combination. Contrast pallu and blouse, work blouse வந்திருக்கு. 1000 புட்டா சாரி. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். அடுத்து இது வந்து ஒரு காப்பர் கலர் கிளிட்டர் ஷேட்ல வந்திருக்கும் சாரி. பார்க்கவே ஒரு வெல்வெட் டைப் மாதிரி வரும் சாரி. சூப்பரா இருக்கு. அதுக்கு dark bottle green combination, contrast pallu and work blouse. அடுத்து இது வந்து ஒரு மேட் ரெட், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன், ஒரு classic combination, matte look saree சூப்பர்வா இருக்கு. காப்பர் சரி ரொம்ப அழகா கொடுக்கும், இதுல எதிர் எடுத்து கொடுக்கும் இந்த colour combination. Contrast pallu and blouse. சாரியோட உடல் கலர்லயே பார்டர் வந்திருக்கு. எல்லாமே டிசைன்டு பார்டர். அடுத்து இது ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி மெஜந்தா மிக்ஸ் பிங்க், அழகா இருக்கு கலர் காம்பினேஷன். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா royal blue combination, contrast pallu and blouse. பார்டரும் பாருங்க கான்ட்ராஸ்ட் கலர்லயே டிசைன் பண்ணிருக்காங்க.